ஆசையா கொஞ்சம் ஓசையா பாடலா வாங்க பட்டு குழந்தைகள் வாருங்கள் பறவை கப்பல் பாருங்கள் விட்டுச் சிறகை விரித்தபடி பின்னில் பறக்குது பாருங்கள் உலகை சுற்றி வந்துடுமே உயர உயர பறந்திடுமே நற்பயனை எவர்க்கும் தந்து விளங்கிடுமே விண்வெளி ஆய்வு செய்திடவேன் விண்ணில் சீறி பாய்ந்திடுமே மண்ணில் உள்ள வளத்தை எல்லாம் உண்மையாக சொல்லிடுமே தகவல் தொடர்பில் உதவிடுமே தன்னிச்சையாக இயங்கிடுமே தட்ப வெட்ப நிலையாவும் தக்க நேரத்தில் சொல்லிடுமே அருகில் சுற்றும் கொள்களையும் அளவாய் நிழப்படும் எடுத்திடுமே உருவில் சிறிய இடங்களையும் ஒவ்வொன்றாக காட்டிடுமே கனிம வளமும் கடல் வளமும் கணக்காய் குறித்து காட்டிடுமே மனித உயிரை காப்பதற்கு புயல் மழை வருவதை உணர்த்திடுமே இதுவரை சொன்னது எதை என்று இன்னும் கூட தெரியலையா அதுதான் உலாவரும் செயற்கை அறிந்தே மகிழ்ச்சி கொள்வோமே அதுதான் உலாவரும் செயற்கைக்கோள் அறிந்தே மகிழ்ச்சி கொள்வோமே